வணக்கம் மகளே, Bigg Boss season nine Tamil. So இன்னைக்கான முதல் ப்ரோமோ, அதாவது முதல் வாரம் முதல் எவிக்ஷன் டேக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரோமோல என்ன இருக்கு, என்ன நடந்திருக்கு, லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா பிக் பாஸ் அப்டேட் அண்ட் ரிவ்யூக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா வீக்கெண்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரே ஒரு லைக் அண்ட் கமெண்ட் நீங்க வழக்கம் போல கொடுக்குறதா. ஸோ அந்த சப்போர்ட் நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட் அண்ட் சப்போர்ட்டா இருக்கும். ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அதே மாதிரி நேற்று வந்து லைவுக்காக நைட் லைவ் அப்டேட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நேற்று ஷூட் முடிச்சுட்டு பைக்லேயே போயிட்டு வந்தது ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருந்தது. ஸோ என்னால் முடியல, அதனால கொஞ்சம் அப்டேட் வந்து போட முடியல, சரிங்களா? ஸோ கண்டிப்பா இன்னைக்கு எல்லா அப்டேட்டையும் வந்து இன்னைக்கு வரிசையா நான் வந்து போட்டு விட்டுறேன், சரிங்களா? ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசா பாக்குறவங்க ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு அந்த எக்ஸ்கியூஸ் வந்து சொல்லிக்கிறேன், சரிங்களா? சாரி, இப்போ தொடர்ந்து போட்டுறேன். அதே மாதிரி இன்னைக்கு முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த முதல் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறாரு, ஒரு அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்கோம், அந்த அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசுறாரு. இது ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் யாரை செய்ய போறாரு அப்படிங்கிறத. நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சிருந்தாரு, நிறைய செஞ்சாரு. நீங்க எபிசோட்ல பார்த்தது கம்மி, நேர்ல வந்து கொஞ்சம் பயங்கர காண்டாயிட்டாரு. ஆதிரையும் சரி கமருதீனும் சரி பயங்கர காண்டாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரம்யா ஜோ அவர்களை வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிறதா. ஏன்னா ரம்யா ஜோ வந்து நடந்துகிட்ட விதம் அப்படி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரு பொசிஷன் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத இதுக்காகனே வேணும்னே கூப்பிட்டு வேலை வாங்குற மாதிரி, இது என்னோட டாஸ்க், நான் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த டாஸ்க்கை வச்சு அந்த அதிகாரத்தை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டார்ட்டே பண்ணாங்க அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே. ஸோ அதன் அடிப்படையில ரம்யா ஜோக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாரு, விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறாரு, ஆஹ் இந்த அதிகாரத்தை இந்த மாதிரி இந்த ப்ரோமோல வந்து பேசுறாரு இல்லைங்களா, அதிகாரத்தை பயன்படுத்துறது யார் மேல போவா கீழே வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறப்ப ஆஹ் இந்த அதிகாரத்தை அதாவது டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்தவங்கள இந்த அதிகாரத்தை கரெக்டா பயன்படுத்தினவங்க யாரு, தவறா பயன்படுத்துனவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி கண்டக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காரு. ஸோ அப்படி கேட்டிருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொருத்தரா மென்ஷன் பண்ணும்போது அதிகமா வந்து பாத்தீங்கன்னா தவறுதலா பயன்படுத்தியிருக்காங்க, இல்ல கொஞ்சம் ஓவரா பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல ரம்யா ஜோவும் ஒருத்தர், சரிங்களா? அந்த அதிகாரத்தை சூப்பர் டீலக்ஸ் வீட்டோட அதிகாரத்தை அப்படிங்கிறது. ஸோ அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ அண்ட் ஒற்று மற்றும் ஒரு சிலரை வந்து பாத்தீங்கன்னா வந்து வான் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. இது வந்து என்னன்னா நீங்க வந்துட்டு விஜய் சேதுபதி சொல்றது என்னன்னா எப்ப வேணா மாறலாம் அந்த கண்டென்ட், அதாவது நீங்க அங்க போலாம், அங்க இருக்கிறவங்க மேல உள்ளவங்க கீழே வரலாம், கீழே உள்ளவங்க மேல போலாம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ஆப்வியஸ்லி இன்னொரு ரெண்டு வாரமோ இல்ல அடுத்த வாரமே கூட ப்ளூ டீம் வந்து அப்படியே பிக் பாஸ் வீட்டுக்கும் இந்த டீம் வந்து அங்க போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதா கான்செப்ட். ஏன்னா அப்படி இருந்தாதான் இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறது, நீ பண்ணில நான் ஒண்ணு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கண்டென்ட்லாம் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த டீம் அங்க போகும், அந்த டீம் இங்க வரும். இதுதான் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நடந்துச்சு. ரம்யா ஜோ வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு மாதிரி நல்லவங்க மாதிரிலாம் பண்றீங்க, பட் உள்ளுக்குள்ள பண்ற விஷயங்கள் ரொம்ப தவறா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. மற்றபடி அதாவது நல்லவங்க மாதிரினா டேரக்டாலாம் இல்ல, சொல்ற ஒரு மீனிங்க்கு சொல்றேன், அவர் பேசின விதத்தை நம்ம அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது இல்லையா, அந்த மீனிங்ல வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. இந்த ப்ரோமோ பொறுத்தளவுக்கு ரம்யா ஜோக்கு ஆப் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த ப்ரோமோ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன, ரம்யா ஜோ அப்படிதான் பண்ணாங்களா என்னங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ அடுத்த வீடியோல எவிக்ஷன் அண்ட் அந்த சேவிங் ஆர்டர் எந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல போட்டுவிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.